வணக்கம் மக்களே, தமிழ் தகவல் சேனலுக்கு உங்க எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. உங்ககிட்ட இந்த ஒரு அட்டை இருந்தா போதும், நீங்க பத்து லட்சம் ரூபாய் வரைக்கும் இலவசமா வைத்தியம் பாத்துக்கலாம். நம்ப முடியுதா? வாங்க இந்த சூப்பரான திட்டம் பத்தி முழுசா தெரிஞ்சுக்கலாம். நம்ம பிரதமர் நரேந்திர மோடி ஒரு புது திட்டம் கொண்டு வந்திருக்காரு. இந்த திட்டத்துல எந்த நோய்க்கும் நீங்க பத்து லட்சம் ரூபாய் வரைக்கும் இலவசமா வைத்தியம் பாத்துக்கலாம். அதுக்கு உங்ககிட்ட இந்த ஒரு அட்டை இருந்தா போதும். நம்ம நாட்டுல இருக்கிற ஏழை மக்களுக்கு இலவச வைத்தியம் கொடுக்கறதுக்காக இரண்டாயிரத்து பதினேழாம் வருஷம் பிரதம மந்திரி ஜன் ஆரோக்கிய யோஜனான்னு ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாரு. இந்த திட்டத்துல சேர்றவங்களுக்கு ஆயுஷ்மான் அட்டைன்னு ஒரு கார்டு கொடுக்கறாங்க. இந்த திட்டத்தின் மூலமா நம்ம நாட்டுல இருக்கிற ஏழை குடும்பங்கள் வருஷத்துக்கு ஐந்து லட்சம் ரூபாய் வரைக்கும் இலவசமா வைத்தியம் பாத்துக்கலாம். பிரதம மந்திரி ஜன் ஆரோக்கிய யோஜனாங்கிறது ஒரு விதமான பணமில்லா மருத்துவ காப்பீட்டு திட்டம். அதாவது இந்த அட்டை இருந்தா ஆஸ்பத்திரியில நீங்க காசு இல்லாம வைத்தியம் பாத்துக்கலாம். இந்த திட்டத்துல நிறைய பெரிய பெரிய நோய்களுக்கெல்லாம் காப்பீடு இருக்கு. சரி, இந்த திட்டத்துல கேன்சருக்கும் வைத்தியம் இருக்கான்னு இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஆயுஷ்மான் அட்டை மூலமா புற்றுநோய்க்கு வைத்தியம் பார்க்க முடியுமான்னு நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கும். ஆயுஷ்மான் அட்டையில எந்தெந்த நோய்க்கெல்லாம் காப்பீடு இருக்குன்னு நிறைய பேர் குழப்பத்துல இருக்காங்க. சில நேரம் ஆயுஷ்மான் அட்டையில புற்றுநோய்க்கு வைத்தியம் இருக்கான்னு நிறைய பேர் கேக்குறாங்க. ஆயுஷ்மான் அட்டை மூலமா புற்றுநோய்க்கு வைத்தியம் பார்க்க முடியுமான்னு தெரிஞ்சுக்க நிறைய பேர் ஆசைப்படுறாங்க. அதுக்கான நேரடியான பதில் என்னன்னா கண்டிப்பா முடியும். ஆமா மக்களே, பிரதம மந்திரி ஜன் ஆரோக்கிய யோஜனா திட்டத்துல ஆயுஷ்மான் அட்டை மூலமா புற்றுநோய்க்கும் வைத்தியம் பார்த்துக்கலாம். இந்த திட்டத்துல ஒரு வருஷத்துல ஐந்து லட்சம் ரூபாய் வரைக்கும் இலவசமா வைத்தியம் பார்த்துக்கலாம். அதுவும் நம்ம டெல்லியில இந்த திட்டத்துல இருக்கிறவங்களுக்கு பத்து லட்சம் ரூபாய் வரைக்கும் காப்பீடு கிடைக்கும்னு சொல்றாங்க. பிரதம மந்திரி ஜன் ஆரோக்கிய யோஜனா திட்டத்துல ஆஸ்பத்திரியில சேர்றதுக்கு மூன்று நாளுக்கு முன்னாடியும் டிஸ்சார்ஜ் ஆனதுக்கு அப்புறம் பதினைந்து நாள் வரைக்கும் ஆகுற எல்லா மருத்துவ செலவுகளையும், அதாவது டெஸ்ட், மருந்துன்னு எல்லாத்தையும் இந்த காப்பீட்டுல கவர் பண்ணிடுவாங்க. ஆனா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒரு குடும்பத்துக்கு ஒரு வருஷத்துக்கு ஐந்து லட்சம் ரூபாய் வரைக்கும் தான் காப்பீடு கிடைக்கும். இப்போ உங்க குடும்பத்துல எத்தனை பேர் இருந்தாலும் பரவாயில்லையாம். நம்ம டெல்லி பாஜக அரசு அங்க இருக்கிற தகுதியான குடும்பங்களுக்கு கூடுதலா ஐந்து லட்சம் ரூபாய் காப்பீடு கொடுக்கறாங்களாம். அதாவது டெல்லியில இருக்கிற தகுதியான குடும்பங்கள் இந்த திட்டத்துல மொத்தம் பத்து லட்சம் ரூபாய் வரைக்கும் காப்பீடு பெறுவாங்கன்னு சொல்றாங்க. ஆக மொத்தம் இந்த ஆயுஷ்மான் அட்டை இருந்தா நிறைய ஏழை எளிய மக்களுக்கு பெரிய மருத்துவ செலவுகள்ல இருந்து விடுதலை கிடைக்கும். புற்றுநோய் மாதிரியான பெரிய நோய்களுக்கும் இதுல இலவச சிகிச்சை இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு இல்லையா? இந்த தகவல் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும்னு நம்புறேன். இதே மாதிரி இன்னும் நிறைய நல்ல தகவல்களோட உங்களை வந்து பாக்குறேன். அது வரைக்கும் நம்ம தமிழ் தகவல் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்க ஆதரவு தான் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். நன்றி, வணக்கம்.